வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போனோர் அலுவலகம் குறித்த மக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த நடவடிக்கை பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. முன்னாள் தூதுவர் Utayanka viratunka கைது. பணிப்பாளருக்கு அச்சுறுத்தல். களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் முன்னிலையானார் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் Chandrakandan. பிப்ரவரியில் வெளியாகின்றது புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள். தமிழர் ஆட்சி மாநாட்டில் உயிரிழந்த உறவுகளை சபையில் நினைவு கூர்ந்த sritharan mp. துறைமுகத்தில் ஒரு நாளைக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பு. மட்டக்களப்பு பாசிக்குடா கடலில் மூழ்கிய ரஷ்ய பிரஜை பலி. சொகுசு பேருந்துகள் விமான நிலையத்திற்கு செல்ல ஆறு ஆண்டுகளின் பின்னர் அனுமதி. தைப்பொங்கலுக்கு அரசியலை வர்த்தகர்கள் போராட்டம். இரு மாதங்களுக்குள் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமாயின் அனுரகையில் மந்திரக்கோள் தான் இருக்க வேண்டும். Mubarak Abdul Majeed கருத்து.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். காணாமல் போனோர் அலுவலகம் உட்பட தேசிய ஐக்கியம், நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கான பொறிமுறைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க உள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டிற்கான பிரதியமைச்சர் முனீர் முளப்பர் தெரிவித்தார்.
ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணாமல் போனோருக்கான அலுவலகம் போன்றவற்றை முன்னைய அரசாங்கம் அரசியல் நியமனங்களுக்காக பயன்படுத்தியது என்று தெரிவித்துள்ள பிரதியமைச்சர், தற்போதைய அரசாங்கத்தின் இந்த பொறிமுறைகள் தேசிய ஐக்கியம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதை உண்மையான நோக்கமாக கொண்டு செயற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பத்து வருடங்களுக்கு முன்னர் காணப்பட்ட நிலை தற்போது இல்லை, அனைத்தும் மாறிவிட்டன. இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் நாங்கள் மாற வேண்டும். காணாமல் போனோர் அலுவலகம் போன்றவற்றின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் ஏனைய பல அமைச்சுக்களுடன் இணைந்து செயற்படவுள்ளோம். சமூகத்தில் இந்த பொறிமுறைகள் குறித்து நம்பிக்கையின்மை நிலவுகின்றது. இதற்கு தீர்வை காண்பதற்கு பேச்சுவார்த்தைகள் மூலம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். இந்த அமைப்புகள் மிகவும் மந்தகதியில் செயற்படுகின்றன. இந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்துவது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டிய அவர், முன்னைய அரசாங்கங்களிடமிருந்து தேசிய ஐக்கியம் போன்றவற்றை ஊக்குவிப்பதற்கான உறுதியான கொள்கை எதுவும் இருக்கவில்லை. நாங்கள் இதனை சரி செய்வோம் என்றும் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் Utayanka viratunka மிரிகான போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அண்டை வீட்டாரை தாக்கிய குற்றச்சாட்டு தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை Chandrakandan இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிள்ளையான் ராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படுகின்றது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலமாக ஏற்படுத்திக் கொண்ட உரையாடலின் போது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு சிவனேசதுரை Chandrakandan அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவித்து காணி ஆணையாளர் வழக்கு தொடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காகவே சிவனேசதுரை Chandrakandan இன்று நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் பிப்ரவரி பத்து முதல் பன்னிரெண்டாம் திகதிக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. சிங்கள மொழி மூலம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொன்னூற்று இரண்டு பேரும், தமிழ் மொழி மூலம் எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு பேரும் உட்பட மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் பாடசாலைக்கு தோற்றியிருந்தனர். அந்த வகையில் விடைத்தாள் மதிப்பீடு அறுபத்தி நாலு மையங்களில் கடந்த புதன்கிழமை தொடங்கியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணம் முற்றவெளியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவாலயத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் உயிரிழந்த ஒன்பது உறவுகளின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு தூபியில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொலமன் ஸ்ரீல், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் சர்வேஸ்வரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரான சுகீர்தன், யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் ஆர்னோல்ட், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிர்வாக செயலாளர் குலநாயகம், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலையின் ஐம்பத்து ஓராவது ஆண்டு நினைவேந்தல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் அழைப்பின் பேரில் உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் இன்று காலை இடம்பெற்றது. இதன்பொழுது உயிர்நீத்த உறவுகளை நினைவுறுத்தி பொதுச்சுடரினை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் ஏற்றி வைத்தார். தொடர்ந்தும் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டது. இதன்பொழுது பாராளுமன்ற உறுப்பினரும் புளொட் அமைப்பின் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கஜதீபன், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் செயலாளர் கருணாகரன் நாவலன், சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஐம்பத்தொரு வருடங்களுக்கு முன்னர் உலக தமிழாட்சி மாநாடு நடைபெற்ற போது ஒன்பது பேர் மரணமடைந்த உறவுகளை நினைவுகூர்ந்ததுடன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆறுதல் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு வருடங்களுக்கு முதல் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற பொழுது ஒன்பது பேர் மரணமடைந்தார்கள், ஐம்பது பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். மிக முக்கியமாக பதினைந்து வயது மாணவனாக இருந்த வேலுப்பிள்ளை கேசவராஜன், இருபத்தாறு வயசு பரம்சோதி சரவணபவன், முப்பத்தி ரெண்டு வயசு வைத்தியநாதன் யோகநாதன், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஜோன் பிடலிஸ் சிங்கம் சிங்மரிங்கம், ஐம்பத்தி மூன்று வயசு புலேந்திரன் அருளப்பு, இருபத்தொரு வயசு ராசதுரை சிவானந்தம், இருபத்தி ஆறு வயது ராஜன் தேவரட்னம், ஐம்பத்தி ஆறு வயது சின்னத்துரை பொன்னத்துரை, இவர் ஒரு ஆயுர்வேத வைத்தியர், பதினாலு வயசு மாணவன் சின்னத்தம்பி நந்தகுமார். இவர்கள் அல்பிரட் துரையப்பா மேஜராக இருந்த பொழுது தமிழாராய்ச்சி மாநாடு இலங்கையிலே நடந்த அந்த யாழ்ப்பாண மண்ணிலே மிக அநியாயமாக கொலை செய்யப்பட்ட நாள். அவர்களுக்கான ஐம்பத்தி ஓராவது வருட நினைவு நாள் இன்றைய நாள். இந்த நாளிலே அவர்களையும் இந்த இடத்திலே நினைவிலே கொண்டு அந்த குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
இலங்கை சுங்கத் திணைக்களத்தில் தேங்கும் பொருட்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினால் துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன் காரணமாக துறைமுகத்திற்கு நாளொன்றுக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. துறைமுகத்திற்கு வெளியே ஒரே உரிமையின் கீழ் உள்ள மூன்று நிறுவனங்களால் சரக்கு கொள்கலன்களின் சுங்க ஆய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாகவும் இதன் விளைவாக பொருட்களை அகற்றுவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் சுங்க திணைக்களத்தின் தலைவர் தெரிவித்திருந்தார். இந்த பொருட்களை அகற்றுவதற்கு துறைமுக அதிகார சபையிடம் இடமும் வசதிகளும் இருந்தாலும் இந்த அனுமதி பணியை வேறொரு நிறுவனம் மேற்கொள்வதால் துறைமுகத்தின் அன்றாட வருவாய் இழக்கப்படுவதாக சுங்க திணைக்கள அதிகாரி மேலும் தெரிவித்தார்.
இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க ஸ்ரீநாத் அபேவிக்ரம நியமிக்கப்பட்டுள்ளார்.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரிவு பதினேழின் ஒன்றின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு பாசிக்குடா கடலில் நீராடி கொண்டிருந்த ரஷ்ய நாட்டு சுற்றுலா பயணியொருவர் கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக கல்குடா போலீசார் தெரிவித்தனர்.
இன்று காலை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய ட்ரூக் கரிசன் என்பவரை உயிரிழந்துள்ளார். ரஷ்ய நாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டு குறித்த நபர் இன்று காலை பாசிக்குடா கடலில் நீராடிய போது கடலில் மூழ்கி தத்தளித்துள்ளார். அதை அவதானித்த கடற்படையினர் உடனடியாக செயற்பட்டு அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாதை இலக்கம் நூற்றி எண்பத்தி ஏழின் கீழ் இயங்கும் கோட்டை கட்டுநாயக்க சொகுசு பேருந்துகள் இன்று முதல் விமான நிலைய புறப்படும் முனையத்தை வந்தடைய மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
பயணிகளின் வசதிக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலையமும் விமான நிறுவனமும் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கோட்டை கட்டுநாயக்க பேருந்துகள் ஏறக்குறைய ஆறு வருடங்களின் பின்னர் விமான நிலைய புறப்பாடு முனையத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பேருந்துகள் விமான நிலையத்திற்குள் தங்கி இந்த பேருந்து சேவையை மேற்கொள்ள வாய்ப்பு இல்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு படையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பேருந்து சேவை இதுவரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் விவசாய தொழில்துறைக்காக சென்றுள்ள இலங்கையர்கள் முகங்கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பிஐபிஏ எனப்படும் அந்த நாட்டு சனத்தொகை, குடிவரவு மற்றும் எல்லை தொடர்பான அதிகார சபையின் பிரதிநிதிகள் அடுத்த வாரம் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார்.
குறித்த குழுவினரின் இலங்கை விஜயத்தின் போது இஸ்ரேலுக்கு விவசாய தொழிலில் இணைவதற்காக விண்ணப்பித்தவர்கள் கையொப்பமிட்ட ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இலங்கையிலிருந்து விவசாயத்துறைக்காக எதிர்காலத்தில் புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படுமாயின் அவர்கள் அனைவரும் குறித்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் தயாரிக்கப்பட்டுள்ள அந்த ஒப்பந்தத்தில் தொழில் பொறுப்பு, வேதனம் உள்ளிட்ட சகல விடயங்களும் அடங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த ஒப்பந்தத்தை மீறுபவர்கள் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்படுவார்கள் என இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
வடமேல் மாகாண சபையினால் பத்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான தவணை பரீட்சைக்காக வழங்கப்பட்ட வினாத்தாள் பிரச்சனைக்குரியதாக உள்ளதாகவும் இதனால் பரீட்சைக்கு தயாரான பிள்ளைகள் கடும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.
அந்த வினாத்தாளில் மூன்று வினாக்கள் இடம்பெற்றிருந்தமையினால் மாணவர்களும் பரீட்சை மண்டபங்களில் கடமையாற்றிய ஆசிரியர்களும் அதிபர்களும் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கியிருந்தனர். இது பற்றி விசாரிக்க பல பாடசாலைகளுக்கு தொலைபேசி அழைப்புகள் செய்யப்பட்டன. ஆனால் பலரிடமிருந்து வெவ்வேறு பதில்கள் வந்தன. அங்கு அந்த சில கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்குவது நல்லது என பலர் கூறினர். அதன் நியாயமற்ற தன்மை குறித்து கேட்டபோது மற்ற பாடசாலை செய்தி தொடர்பாளர்கள் மதிப்பெண்களின் எண்ணிக்கை இடைநிறுத்தப்படும் என்று கூறினார். ஆனால் இந்த வினாத்தாள்கள் பல தடவைகள் சரிபார்க்கப்பட்டு தனியார் நிறுவனத்தினால் அச்சடிக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டு பாடசாலைகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக வடமேற்கு மாகாண கல்வி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். எனவே மீண்டும் தேர்வை கட்டாயமாக நடத்துவது குறித்து உள்ளக விவாதம் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஏராளமான பணம் செலவழித்து மாணவர்களுக்கு வழங்கப்படும் வினாத்தாளில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுவதாக பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன.
அரிசி தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்ராசி நகரில் வர்த்தகர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அக்கரைப்பத்தனை மன்ராசி நகர வர்த்தகர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்லோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
பொங்கல் காலத்தில் எங்களுக்கு அரிசி தட்டுப்பாடு, பச்சரிசி இல்லை. மக்களுக்காக நாங்கள் அரிசியை கொண்டு வந்து கொடுக்க போனால் அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு முப்பது ரூபா கொடுக்க, இரநூத்தி முப்பது ரூபா கொடுக்க சொல்லி அந்த விலைக்கு எங்களுக்கு அரிசி கிடைக்கிறது இல்லை. இதனால் நாங்கள் மக்களை பகிச்சு கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு அரசாங்கம் தான் நல்ல பதில் சொல்லணும். இன்றைக்கி கொழும்புல ஹோல்சேல் கடைகளில் இரநூத்தி தொண்ணூறுரூவான்னு சொல்கிறாங்க. நாங்கள் இரநூத்தி தொண்ணூறுரூவா கொண்டு இங்கே எப்படி இரநூத்தி முப்பது ரூபா விற்கிறது? விற்க இல்லாத நிலைமை. அதனால் நாங்கள் இந்த அரிசி வியாபாரத்தை விட்டுற நிலைமையில இருக்கோம். அதுவும் மக்கள் மக்கள் நினச்சிக்கிறவாங்க நாங்கள் தான் அரிசியை விலையை கூட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. கவர்மெண்ட் சொல்லுது இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி இருபது தவிர இரநூத்தி முப்பது விற்கிறாங்க. எங்களுக்கு அந்த விலைக்கு அரிசி கிடைக்கல.
இதுக்கு மக்கள் கவர்மெண்ட் தான் இதுக்கு நல்ல முடிவு.
பாருங்கள், அரிசி இருக்குதானே, இருந்தால் ஒரு ஐநூறு கிலோ கூட இருக்காது. எங்களுக்கு அந்த அவங்க நேற்றெல்லாம் வந்து முந்தா நாள் வந்து கண்ட்ரோல் ப்ரைஸில் ச கடுமையான ஓனி, எப்படி நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்றாலும் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்றாலும் தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி கடுமையான ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு விற்க இயலுமா? ஒரு லட்ச ரூபா தென்னை எங்களால் கட்ட இயலுமா? அரிசி இல்லைன்னா இது வரைக்கும் நஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து அரிசி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்றோம். அப்போ அதில் எவ்வளோ நஷ்டம்னு மட்டும் பாருங்கள்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு எழுபது லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளதாக போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு எழுபது லட்சம் ரூபாய் செலவழிக்கப்படவில்லை. குறித்த சங்கீதவியலாளருக்கோ அல்லது பாடலாசிரியருக்கோ கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் தொகை பொய்யானது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் மதிப்பீடுகள் அதிகமென்றபடியினால் நாம் அவற்றை பெற்றுக் கொள்ளவில்லை. அங்குரார்ப்பண நிகழ்விற்கு ஒன்பது லட்சத்தை விட ஒரு சதமேனும் மேலதிகமாக செலவழிக்கவில்லை. எனவே இது தொடர்பில் வெளியான உரை பொய்யானது. அந்த செலவு தொடர்பான அறிக்கையும் பொய் என்று குறிப்பிட்டு அவரை பதவி விலகுமாறு கோர எவ்வித தேவையும் இல்லை எனவும் தெரிவித்தார்.
ஆட்சி அமைத்து இரண்டு மாதங்களுக்கிடையில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமாயின் ஜனாதிபதி அனுரகுமாரவின் கையில் மந்திர கோல்தான் இருக்க வேண்டும் என்று ஐக்கிய காங்கிரஸ் கட்சி தலைவர் Mubarak Abdul Majeed தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிப்பது தொடர்பில் தனது நிலைப்பாடு தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்று கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ஆகின்றது. அதற்கிடையில் தேசிய மக்கள் சக்தியில் தேர்தல் வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை என பாராளுமன்றத்தில் இருப்போரும் வெளியில் இருக்கும் அவர்கள் கட்சிக்காரர்களும் புலம்பிக் கொண்டிருப்பது நியாயமற்றதாகும். ஆட்சி அமைத்து இரண்டு மாதங்களுக்கு இடையில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமாயின் ஜனாதிபதி அனுரகுமாரவின் கையில் மந்திரக்கோல் இருக்க வேண்டும். கோட்டபாய என்ற முட்டாள் பயலால் நாசமாக்கப்பட்ட நாட்டை ரணில் விக்ரமசிங்கே ஓரளவு நிமித்தினர். தனது இரண்டு வருட ஆட்சி காலத்தில் அவரால் முழுமையாக நாட்டை நிமிர்த்த முடியவில்லை என்பதைத்தான் அவரை மக்கள் தோற்கடித்ததன் மூலம் தெரிகின்றது. இந்த அரசின் தேர்தல் வாக்குறுதிகள் எங்கே என கேட்கும் அரசியல்வாதிகளை பார்த்தால் அவர்களால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மலை போல் உள்ள நிலையில் அவர்கள் கேள்வி கேட்பது பொருத்தமற்றது. முப்பது வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருக்கும் ரஃபூப் ஹக்கீமும் அவரது கட்சியினரும் சமூகத்திற்கு கொடுக்காத வாக்குறுதிகளா? அதெல்லாம் அப்படித்தான், சும்மா நாங்களும் தேர்தல் காலத்தில் சொல்வோம், அதுவெல்லாம் நடக்காது என்று தன் வாக்குறுதியை ஹக்கீமே கொச்சைப்படுத்தி ஜோக் அடித்ததை கண்டுள்ளோம். அதேபோல் ரிசாத் பதியுதீன் கட்சியினரும் இருபது வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்தில் இருந்தும் சமூகத்திற்கு கொடுத்து வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு ஆக குறைந்தது ஒரு வருடமாவது நாம் சந்தர்ப்பத்தை கொடுத்து விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு முன் விழுந்தடித்துக் கொண்டு அரசை குழப்ப முன்வருவதை ஐக்கிய காங்கிரஸ் கட்சி கண்டிக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுவெல மயானத்திற்கு அருகிலுள்ள குழியில் நேற்று மாலை பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்தவர் முப்பது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டு பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலாடை மற்றும் லெக் ஜீன்ஸ் அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பெண்ணின் உடலில் பல காயங்கள் காணப்பட்டுள்ள நிலையில் இது ஒரு கொலை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவானின் விசாரணையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக உடல் அனுராதபுரம் மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.